ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது முதல் வகை வினைக்கான அரை ஆயுட்காலம், அதாவது half life of first order reaction. Already நம்ம வந்துட்டு முதல் வகை வினைக்கான தொகைப்படுத்தப்பட்ட சமன்பாடு பார்த்துட்டோம். நம்ம சேனல்ல இந்த வீடியோ இருக்கு, பாருங்க. இப்போ அதோட அரை ஆயுட்காலம் கணக்கிடுதல் எப்படின்ட்டு பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இதில் என்ன வரும் equation? K equal to 2.303 divided by T log A naught by A. இதுதான் அதுல முதல் வகை வினைக்கான தொகைப்படுத்தப்பட்ட சமன்பாடுல ஃபைனல் ஈக்குவேஷன். இதான் நம்ம கண்டுபிடிச்சிருப்போம், டிரைவ் பண்ணி கொண்டு வந்திருப்போம். அதாவது ஃபர்ஸ்ட் ஆர்டருக்கான இன்டகிரேட்டட் ரேட்லால. ஓகேவா? இப்போ நம்ம இதுக்கு ஹாஃப் லைஃப் கண்டுபிடிக்க போறோம். ஸோ இப்போ என்ன பண்ண போறோம்னா, டீக்கு பதிலாக டி ஹாஃப். ஃபர்ஸ்ட் ஹாஃப் லைஃப்னா என்ன அப்படின்ட்டு பார்க்கலாம். நம்ம இப்போ எடுக்கிறோம்ல வினைபடு பொருள் எடுக்கிறது, இப்போ 100 கிராம் எடுக்கிறோம்னா அது 50 கிராமா மாறுறதுக்கு எவ்வளோ டைம் எடுக்குதோ அதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், ஹாஃப் லைஃப்னு சொல்லுவோம். அதாவது நம்ம எடுத்திருக்கக்கூடிய ரியாக்டன்டோட கான்சன்ட்ரேஷன் எக்ஸாக்டா ஹாஃபா மாறுறதுக்கு எவ்வளோ டைம் எடுக்குதோ அதை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், ஹாஃப் லைஃப்னு சொல்லுவோம். சரியா? அப்போ டீக்கு பதிலாக என்ன போடுறோம், டி ஹாஃப். அப்போ ஏக்கு பதிலாக என்ன போடணும், இனிஷியல் கான்சன்ட்ரேஷன் எக்ஸாக்டா ஹாஃபா மாறுறதுக்கான time. So A naught by டூன்னு சப்ஸ்டிட் பண்ணணும் ஏக்கு பதிலாக. ஸோ இதெல்லாம் இங்கே சப்ஸ்டிட் பண்ணலாம். அப்போ K equal to 2.303 divided by டிக்கு பதிலாக T half log A naught by A naught divided by 2. So இது அப்படியே மேலே போகுது. அப்போ போகும்போது என்ன வரும், K equal to 2.303 divided by T half log A naught into, இப்போ இங்கே வகுத்துல இருக்க மேலே போகும்போது அதாவது இதோட ரெசிப்ரோக்கலாக மேலே வருமா, தலைகீழியா வரும். ஸோ 2 by A naught அப்படின்ட்டு வரும். So A naught A naught cancel ஆயிரும். அப்போ ரிமைனிங் யார் தான் இருப்பாங்க, 2.303 divided by T half log 2. Log 2ஓட மதிப்பு என்னது, 0.3010. அதாவது லாக் 2ஓட வேல்யூ என்னது, 0.3010. ஸோ அந்த வேல்யூ அங்கே சப்ஸ்டிட் பண்ணுறோம். அப்போ ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணுவோம் லாக் 2ஓட வேல்யூவோட. அதாவது 2.303 divided by T half into 0.3010. ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணினோம்னா நம்மளுக்கு கிடைக்கிற வேல்யூ 0.6932 அப்படின்ட்டு வரும். ஸோ எனக்கு டி ஹாஃப் தான் வேணும். ஸோ அதை இங்கிட்டு கொண்டு வந்துடுறேன், கேவை அங்கே கொண்டு போயிடுறேன். அப்போ ஃபைனல் ஈக்குவேஷன் எனக்கு எப்படி கிடைக்கும், T half equal to 0.6932 by K. ஓகேவா? இந்த ஹாஃப் லைஃப் கண்டுபிடிக்கிற ப்ராப்ளம் இதில் 2 மார்க்காக கேட்பாங்க. ஸோ பார்த்துக்கோங்க தெளிவாக. Thank you student.